வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமை காலையிலேங்க இன்றைக்கி மச்சானுக்கு லீவு. அதனால் நான் வந்து தோட்டம் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொன்னார். நானும் இருங்க தோட்டம் வர்றேன், ஏதாவது கீரை இருந்தால் பொறிச்சிட்டு வரேன்னு கூட போய் தேடும்போது சில கீரைகளெல்லாம் இருக்குங்க. என்னென்னா நம்ம இதை விட்டுட்டோம், பொறிக்காமல் விட்டுட்டோம்னாலும் மருந்தடிச்சிருவாங்க, வீணாக தான் போகும். இந்த தோட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா அந்த தொய்யக்கீரை, ரக்கரின்னு சொல்லுவாங்க, பண்ணைக்கீரை, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், இதெல்லாமே வந்து ரெகுலராக கிடச்சிட்டே இருக்கும். இதே நம்ம டவுனில் வந்து ஒரு சில கீரைகள் வந்து காசு கொடுத்தாலும் கிடைக்காது. நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த மாதிரி தோட்டத்து லைஃபுக்கு வந்ததுக்கப்புறம் சின்ன சின்ன vlog எடுத்து போடணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதுக்காக ஆரம்பித்தது தான் Thanvika's Kitchen சொல்லி யூடியூப் சேனல். ஆனால் அந்த சூழ்நிலையில் வந்து என்னால் ரெகுலராக வீடியோ கண்டினியூட்டியாக போட முடியல. இன்னொன்று என்னால் அப்போ தோட்டமும் வர முடியல. நாங்கள் டவுன்லேயே இருந்துட்டோம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ச சமையல் வீடியோலாம் போட ஆரம்பித்தேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போஸ்ட் பண்ண வீடியோவே பார்த்தீங்க அப்படின்னா ராகி வடை, அதுக்கப்புறம் வந்து கொள்ளு உப்புமா, மக்காச்சோள ரொட்டி, இந்த மாதிரி ஒரு சில வீடியோக்களெல்லாம் போட்டேன். ஓரளவுக்கு ரீச்சும் இருந்தது. ஆனால் என்னென்னா அதுக்கப்புறம் தம்பி பிறந்துட்டான், ரெண்டாவது கொரோனா லாக்டவுனு, நம்ம ரெகுலராக வீடியோ போடவே முடியல. அதுக்கப்புறம் நிறைய யூடியூபர்ஸ் வந்துட்டாங்க, vlog போட ஆரம்பித்தாங்க, சமையல் பற்றி போட ஆரம்பித்தாங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கிராம வாழ்க்கையை பற்றி போட ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் நமக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, நம்மளும் ஏதாவது போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி எல்லாரும் போடுறாங்க, திருப்பி நம்மளும் இதை போட்டு என்ன பண்ண போகிறோன்னு விட்டுட்டேன். ஆனால் சமீபத்தில் நம்மளுடைய ஃபேஸ்புக் சேனலுக்கு பார்த்திங்க அப்படின்னா மானிட்டைசேஷன் ஆகிருந்தது. நான் இருந்துட்டு எனக்கு அதை பற்றி அந்தளவுக்கு தெரியல. ஏன்னா யூடியூப்பை பற்றி தான் நம்ம அதிகமாக பார்த்துருப்போம், ஃபேஸ்புக் பற்றி நமக்கு தெரியாது. சரி ஓகேன்னு விட்டுட்டேன். கடைசியில் பார்த்தா எனக்கு ஃபேஸ்புக்கிலேருந்து ஒரு அமௌண்ட் வர ஆரம்பிச்சிது. நம்ம போடுற போஸ்ட்டுக்கே அமௌண்ட் வரும்போது நம்மளும் வீடியோஸ் போடுவோம், ஏதாவது நமக்கும் பயன்படும். அதே மாதிரி நம்ம இப்போ இந்த கோழி வளர்ப்பெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து யூடியூப்பை பார்த்து தான் நிறையா கற்றுக்கிட்டேன். சமையலாகட்டும், இல்லை நம்ம தோட்டத்தில் வைக்கக்கூடிய காய்கறி செடிக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இயற்கையான முறையில் நம்ம பூச்சிக்கொல்லி எப்படி தயார் பண்ணுறது, அப்புறம் அதிக காய்கள் உற்பத்தி பண்ணுறதுன்னு சொல்லி நிறையா கற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி நம்மளும் ஒரு சில வீடியோக்கள் போடுவோம், யாராவது ஒருத்தருக்காவது பயன்படும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் வந்து ஒரு சில வீடியோக்களை போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ரோஜாப்பூ செடி கவ்வாத்தெல்லாம் போட்டிருந்தேன். அதுக்கு எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோன் பண்ணியெல்லாம் கேட்டிருந்தாங்க, பரவாயில்ல பிருந்தா நல்லாயிருக்கு அந்த வீடியோலான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுடைய ஏதாவது ஆலோசனைகள் இருந்தாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஏதாவது இதோ கீரையெல்லாம் பறிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. அப்படியே நம்ம தோட்டத்து கொய்யா மரத்தில் நிறைய கொய்யாப்பழம் பறிச்சிருந்தது, அதுவும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு பறிச்சுக்கிட்டோம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்துருந்தீங்க இல்லை கேட்டிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.